ஹாய் நண்பா. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியாதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க நண்பா. ஸ்டாண்டர்ட் பாக்ஸு பூராமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நண்பா வெளியே போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி உக்காந்துருக்கிறது யார் வண்டின்னு கேட்டால் நம்ம வண்டியா அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை நண்பா. இது பார்த்தீங்கன்னா 75 HP. வண்டிக்காரங்க வந்தாங்கன்னா நம்மளை வெளுத்து போடுவாங்க. வண்டி பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஆறுனேன் செம்மையாக இருக்குது நண்பா. நம்ம வண்டி இப்படி தான் நண்பா வேலை செஞ்சு நீட்டாக வெளியே எடுத்துகிட்டு போகணும் நண்பா. வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் டூ வீல் டிரைவ் எடுக்கிறேன்னு இருக்கிறாங்க. டூ வீல் டிரைவுக்கு வேலையே இல்லை நண்பா. இங்கே பாருங்கள், A to Z எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் தான். அதே மாதிரி இது நார்மல் வண்டியை வந்து ஃபோர் வீல் டிரைவாக மாற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்றலாம் நண்பா. இங்கேயே கொண்டாந்து விட்டிங்கன்னா மாற்றி தராங்க நண்பா. ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகுது. டூ வீல் டிரைவே ஃபோர் வீல் டிரைவாக மாற்றி தராங்க நண்பா. ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கும் அனுப்பிச்சி விடுங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சுத்தமாகவே வியூஸே போக மாட்டேங்குது நண்பா. நீங்கள் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. Okay, bye.